ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் சிறப்பு அம்சங்கள். தலைப்பு: ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான அந்த உள்ளுணர்வு பயிற்சி எப்படி என்று பார்ப்போம். ஆரம்பத்திலிருந்து பாபா ஆத்ம அபிமானி திருஷ்டி மற்றும் நடத்தையில் ஆழ்ந்த விருப்பம் கொண்டிருந்தார். பாபா இந்த அழகான தபஸ்யாவினை எழுதுவதன் மூலம் ஆரம்பித்தார். திருஷ்டியை அளித்தார். இந்த பயிற்சியின் மூலம் சிறியவர் பெரியவர், பணக்காரன் ஏழை மற்றும் ஜாதி நிறம் போன்ற அனைத்து வித்தியாசங்களும் அழிந்தது. அதனால் ஒவ்வொருவரும் பாபா தம்முடையவர் என்பதை உணர்ந்தனர். அதனால் ஒவ்வொருவரும் பிரம்மாவின் பிராமண குழந்தைகளாகிய ஆத்ம திருஷ்டி மற்றும் நடத்தை மூலம் லௌகிக மற்றும் ஸ்தூல உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் சமம் என்ற மனோநிலையை கொண்டு வர முடியும். திருஷ்டியில் உலகம் உருவாகிறது என்பது சான்றோர் வாக்கு. நம்முடைய முதல் பாடமே அனைவரையும் சகோதர பாவனையுடன் பார்த்தலாகும். உங்கள் பார்வையை மாற்றுவதன் மூலம் அனைத்தையும் தானாகவே மாற்ற முடியும். எப்பொழுது ஆத்மா என பார்க்கிறீர்களோ அப்பொழுதே இந்த உலகம் பழையதாகிவிட்டது என்பதை இயற்கையாகவே உணர முடியும். உங்களுடைய பார்வையை மாற்றுவதன் மூலம் இந்த உலகம் மற்றும் சூழ்நிலையே மாறும். உங்களுடைய குணங்கள் மற்றும் செயலும் கூட மாறிவிடும். அதனால் ஆத்ம திருஷ்டி மற்றும் உள்மன உணர்வில் இயற்கையாகவே இருக்க பயிற்சி செய்யுங்கள். உங்களுக்குள் பேசிக்கொண்டிருக்கும் போது கூட சரீரத்தில் இருந்தாலும் ஆத்மாவையே காணுங்கள். இந்த முதல் பாடத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவதால் மற்ற அனைத்து தாரணைக்கான விஷயங்களும் இயல்பானதாகிவிடும். ஆத்ம அபிமானி நிலையில் இருப்பதே என்றால் தன்னை பூஜ்யம் என்னும் நிலையில் நிலைப்பதாகும். அதாவது பழைய சம்ஸ்காரம் எதுவுமே இல்லாத நிலை. இந்த பயிற்சி மூலம் அனைத்து பலவீனங்களும் முடிந்து ஆச்சரியப்படும் வகையில் சேவை செய்ய முடியும். சேவையில் வியப்படையக்கூடிய காரியங்களை செய்ய முடியும். ஆத்ம திருஷ்டி மற்றும் மனோநிலையை உருவாக்க சித்திரங்கள், சித்திரத்தில் இருக்கும் சைத்தன்ய சக்தியை பாருங்கள். சித்திரத்தில் இருப்பவரின் திவ்ய செயல்களை காணுங்கள். இவ்வாறு காணுவதன் மூலம் சித்திரத்திலிருந்து விலகி இருக்க முடியும். அதாவது தேக உணர்விலிருந்து விலக முடியும். இந்த முக்கியமான முயற்சி மூலம் பழைய சம்ஸ்காரங்கள் மற்றும் பழைய விஷயங்கள் முடிந்து போகும். ஸ்தூல சரீரத்தை பார்த்தாலும் உங்களுடைய பார்வை ஆத்மாவை நோக்கி செல்ல வேண்டும். சரீரத்தை கண்டாலும் அது தெரியக்கூடாது. இப்பயிற்சியானது ஆன்மீக திருஷ்டி மற்றும் மன உள்ளுணர்வை உருவாக்குவதற்கு மிகவும் தேவையானதாகும். இதன் மூலம் உங்கள் பார்வை சுத்தமானதாகிறது, அதாவது தூய்மையாகின்றது. ஏனெனில் முதலில் பார்வை பார்க்கிறது, பின் உள் மனோநிலை செய்கிறது. ஆன்மீக திருஷ்டி என்பது தன்னையும் மற்றவரையும் ஆத்மா என காணுவதாகும். இந்த பயிற்சி மூலம் பிரம்ம பாபா லௌகிக ஸ்தூல விஷயங்களையும் அலௌகிகமாக மாற்றினார். எனவே தந்தையை பின்பற்றுங்கள். ஓம் சாந்தி.